மேடுகளிலே சந்திரமேடு என்பது சுக்கிரமேட்டுக்கு கீழ் உள்ள பகுதி சந்திரமேடு. இந்த சந்திரமேடு மனது சார்ந்த விஷயங்கள், கற்பனை திறன், அறிவாற்றல், அழகு, பூமி சார்ந்த விஷயங்கள் இவையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சந்திரமேட்டிற்கு உண்டு. இந்த சந்திரமேடு நன்றாக உப்பலாக இருந்தால் மேற்கண்ட பலன்கள் நன்றாக இருக்கும். கற்பனை திறன் நன்றாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர், மருத்துவர்கள் இவர்கள்லாம் வந்து நல்லா ஒரு ஆராய்ச்சி செய்யக்கூடிய நிலைமை இந்த சந்திரமேடு உப்பலாக இருந்தால் மட்டுமே முடியும். அதே நேரத்தில் சதா சர்வ காலமும் ஏதாவது ஒரு கற்பனையை செய்து கொண்டே இருப்பது, அது போன்ற உணர்வுகள் மற்றும் நம்ம உடலுக்கு முகத்திற்கும் அழகை அள்ளித்தரும் ஒரு மேடாகும். வெளிநாட்டிற்கு நாம் செல்ல முடியுமா அப்படி என்றால் இந்த சந்திரமேட்டிலே நேராக அல்லது படுக்கை வகையாக கோடுகள் அமைய வேண்டும். அப்படி அமைந்த கோடுகள் கரும்புள்ளிகள் இல்லாமல் எந்தவித குறுக்கு கோடுகளும் இல்லாமல் இருந்தால் வெளிநாட்டிற்கு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். இந்த சந்திரமேடு மற்றவர்களை ஈர்க்கும் சக்தி உடையது. எனவே சந்திரமேடு உப்பலாகவும் சிவந்தும் காணப்பட்டால் நம்மை வசீகரத்தன்மை உண்டாகும் என்று கூறுவார்கள். சந்திரமேடு உப்பலாக இல்லாமல் சற்று அமுக்கமாகவும் குறுக்கு கோடுகள் நிறைந்தும் புள்ளிகள் நிறைந்தும் கரும்புள்ளிகள் அமைந்தும் காணப்பட்டால் அந்த மனிதன் வீணான கற்பனையிலே தன் காலத்தை ஓட்டக்கூடிய மனிதனாக இருப்பான். அவர்களை பெண்கள் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள். வசீகரத்தன்மை சுற்றிலும் இருக்காது. பூமி சம்பந்தமான எந்த பொருளும் அவருக்கு நிலைக்காது. வீடு, வண்டி, வாகனங்கள் இவையெல்லாம் அவர் வாங்குவது என்பது மிகவும் கடுமையான தன்மையாகும். எனவே ஒவ்வொரு மனிதனுக்கும் சந்திரமேடு அப்படின்றது ரொம்ப சிறப்பாக ஒன்றாக இருக்க வேண்டும். உடனே உங்கள் கைகளை தூக்கி பாருங்கள். சுக்கரமேட்டிற்கு கீழ்ப்பகுதி இந்த படத்தில் உள்ளது போல் அந்த இடம் நன்றாக உப்பலாக இருக்கிறதா, சிவந்து காணப்படுகிறதா என்று பாருங்கள். உப்பலாகவும் சிவந்து காணப்பட்டால் நீங்கள் தான் இன்றைய ஹீரோ. சந்திரமேடு நன்றாக உப்பலாகவும் சிவந்தும் காணப்பட்டால் விவசாயத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். நெற்கதிர்கள், வாழை தோட்டங்கள், கரும்பு தோட்டங்கள், நவதானியங்கள் பயிரிடுவது முதலிய வகைகளில் விவசாயிகள் வெற்றி காண்பார்கள். அதே நேரத்தில் சந்திரமேடு பள்ளமாக இருந்தால் விவசாயம் செய்தும் அவர்கள் தோல்வி அடைவார்கள் என்பது நிச்சயம். அதனால் விவசாயிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சந்திரமேட்டை உற்று நோக்குங்கள். உப்பலாக இருந்தால் முயற்சி செய்யுங்கள். உப்பலாக இல்லாவிடில் முயற்சியை கைவிடுங்கள். நன்றி, வணக்கம்.